டீச்சர் பற்றாக்குறை தான் சார். டீச்சர் பற்றாக்குறையை வந்து நிவர்த்தி பண்ணிட்டு எங்களுக்கு மெயினாக வந்து அஞ்சு டீச்சர், அஞ்சு இது பண்ணி பண்ணணும். எங்களுக்கு அஞ்சு டீச்சர்ஸ் வேணும். இருக்கிறதே ரெண்டு டீச்சர் தான் உங்க பாடம் நடத்துறாங்க. மீதி யாரும் ஒரு டீச்சர் வந்து அவர் பொறுப்பு எனக்கு நாங்கள் வந்து மீட்டிங் இருக்குது அது இதுன்ட்டு வாரத்துக்கு 2 நாள் தான் வராரு. மீதி 4 நாள் வர்றதில்ல. மெயின் காரணமே இதுதான். இந்த ஸ்கூலோட நிலவரம். மெயின் வந்து எக்ஸாம் வரப்போகுது இன்னும் 2 மாசத்துல. என் புள்ள 10th படிக்குது சார். இது வரைக்கும் அதுக்கு என்ன ஏதுன்னு நம்மளுக்கு ஒன்றும் தெரியல. மெயினாக வந்து இப்போ 10th mark எடுக்கலனாக்கா எப்படி சார் எடுக்கும்? டீச்சர்ஸ்ல மெயினாக இங்கே இல்லை. கலெக்டர் கவனத்துக்கு இதை பண்ணி மெயினாக வந்து இந்த ஸ்கூலுக்கு வந்து டீச்சரை போட மாதிரி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார்.
மொத்தம் ஸ்கூல் படிக்கிறாங்க? எத்தனை பசங்க?
மொத்தம் 140 பசங்க படிக்கிறாங்க சார். முன்ன இது வந்து 137 இருந்துச்சு. இப்போ ஆறாவதுலேருந்து வந்ததுனால ஒரு மூணு ஸ்ட்ரென்த்து கூடி இருக்குது. மூணு ஸ்ட்ரென்த்து கூடி இருக்குது. அதனால வந்து இப்பயும் ஒரு அஞ்சாறு பசங்க எல்லாம் பூரா டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க. நேற்று வந்து டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க. அந்த இதில் ஒரு 20 பசங்க டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்படியே போயின்னு இருந்தாக்க ஸ்கூல் நிர்வாகம் வந்து ரொம்ப போயிடும் சார். அதனால நாங்களே வந்து இப்போ இன்னைக்கு அது மாதிரி தான். அதனால தான் நாங்கள் வந்தோம் டிசி வாங்கி.